Good morning friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, நமக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து வேரியஸ் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ்க்கு வந்து ஃப்ரீ கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க. அதனை அதனை பற்றின ஒரு டீட்டெயில் தான், ஓகேங்களா? எப்படி ஜாயின் பண்ணணும், எத்தனை பேர் செலக்ட் பண்ணுறாங்க, என்ன என்ன குவாலிஃபிகேஷன் வச்சிருக்காங்க, மினிமம் ஏஜ் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, எந்த பேசிஸில் செலக்ட் பண்ண போகிறாங்க, அதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்த பற்றின நியூஸ் கிளிப்பிங்ஸ் வந்து நமக்கு எதில் வந்திருக்குன்னா, இன்னைக்கு தமிழா தமிழ் ஹிந்து பேப்பரில் வந்திருக்கு, ஓகேங்களா? அதாவது twenty eight one two thousand twenty four Sunday Tamil Hindu news பேப்பரில் இதை பற்ற ஃபர்தர் அப்டேட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட இதோட நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்ஸும் நம்ம வந்து நம்மளோட டெலிகிராம் குரூப்லேயும் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? அண்ட் வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை ஃபர்தர் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, இதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம், ஓகேங்களா? போட்டித் தேர்வு மையங்களின் கட்டணமில்லா பயிற்சி வகுப்பு, ஓகேங்களா? தேர்வர்கள் விண்ணப்பிக்க அழைப்பு, ஓகேங்களா? இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நமக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து வேரியஸ் எக்ஸாம்ஸ்க்கு வந்து நமக்கு ஃப்ரீ கோச்சிங் கொடுக்குறாங்க. TNPSC, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி இது போல எக்ஸாம்ஸ்லாம் ஆறு மாதம் கோச்சிங் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? டைமிங்ஸ் வந்து நமக்கு ஒர்க்கிங் டேஸில் three to five P M. Classes எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா மார்ச் மந்த் ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? அதுக்கான அப்ளிகேஷன் நம்ம ஃபில் பண்ணுற டேட் வந்து January twenty nine to February twelve. எந்த பேசிஸில் எடுக்க போகிறாங்கன்னா, டென்த்து மார்க்கில் டென்த்தில் நம்ம என்ன மார்க் எடுத்துருக்கோமோ அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு இது பண்ண போகிறாங்க, சீட்ஸ் கொடுக்க போகிறாங்க. அதில் ரிசர்வேஷன் படி தான் கொடுக்க போகிறாங்க, ஓகே. இப்போ ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு எவ்வளோ ரிசர்வேஷன் நமக்கு இருக்கோ, சம்டைம் அந்த சிக்ஸ் நைன் பர்சன்டேஜ் இருக்குல்ல, அதுபடி நமக்கு எடுப்பாங்க. ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து எட்நூறு சீட்ஸ் எடுக்க போகிறாங்க. யார் நடத்துறாங்கன்னா C E C C competitive exam coaching centre இதுதான் நடத்த போகுது, ஓகே. அதை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா நமக்கு வந்து W W W dot C C C dot இன்ல போய் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக வந்து எட்நூறு போஸ்ட்டு ரெண்டு இடத்துல நடக்குது, ஓகேங்களா? சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள சர் தியாகராஜ கல்லூரியில் வந்து ஐநூறு அஞ்சு ஐநூறு பேர் அங்கே வந்து கோச்சிங் எடுக்கலாம். சென்னை சேப்பாக்கம் மாநில கல்லூரி வளாகத்தில் முந்நூறு, ஓகேங்களா? மொத்தமாக வந்து எட்நூறு பேர் டென்த்து மார்க் வச்சு தான் பத்தாம் வகுப்பு பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்படும், ஓகேங்களா? இதை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் இது எல்லாமே வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்க வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். W W W dot C C C dot in. இங்கே பாருங்க, போட்டித் தேர்வர்கள் பயிற்சி மையம் Chennai, competitive examination coaching centre Chennai, ஓகேங்களா? இதில் வந்து ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அண்ட் கோச்சிங் அண்ட் எக்ஸாம் டீட்டெயில்ஸை பொறுத்தவரையிலும் என்னென்ன எக்ஸாம்ஸ்லாம் பண்ண கோச்சிங் நடத்த போகுதுன்ற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? C E C C offers free coaching for the following exams, okay. T N P S C group two, T N P S C group four, S S C, R R B, I B P S இந்த எல்லாத்துக்குமே ப்ரிலிம்ஸ்க்கான கிளாஸஸ் தான் நடக்கும், ஓகேங்களா? முக்கியமாக இது வந்து யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஃப்ரெஷர்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போங்க. ஒரு ஒரு சப்ஜெக்ட்க்கும் தனித்தனியாக ஒரு நோட்ஸ் போட்டு நீங்கள் ஒழுங்காக ப்ராப்பராக இது பண்ணி அதை ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும், ஓகேங்களா? ஏன்னா கிளாஸஸ் கண்டக்ட் பண்ண போகிறவங்க எல்லாமே வந்து நல்ல well experienced persons and minimum வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஃபைவ் டு டென் இயர்ஸ் ஆச்சு அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், ஓகேங்களா? அதனால் நீங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்லிவிடுவாங்க எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஏன்னா ஃப்ரெஷர்ஸாக வரவங்களுக்கு வந்து நிறைய வந்து எதை படிக்கணும் எதை விடணுன்றது தெரியாது. ஸ்கூல் புக்ஸ் படிக்க சொன்னால் ஃபுல்லாக உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க நமக்கு தேவையில்லாத போர்ஷன்ஸ். அதுபோல் பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதை கவர் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? கோச்சிங் பீரியட் வந்து சிக்ஸ் மந்த்து. ஓகேங்களா? அப்புறம் டைமிங்ஸ் மற்ற எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி வந்து two P M to five P M தான் இருக்கும் ஆன் ஒர்க்கிங் டேஸில். ஓகேங்களா? எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா வந்து மினிமம் வந்து நமக்கு இந்த ஜூன் மாதம் two thousand twenty four June மாதத்தில் வந்து நமக்கு இருபது பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். உங்களை எஜுகேஷன் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து டென்த்து பாஸ் அதை வச்சு தான் எடுக்கிறாங்க. இன்னும் குரூப் ஃபோரில் வந்து டென்த்து இதுதான் இருக்குல்ல, அதனால். ஓகேங்களா? அண்ட் வந்து தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? எப்படி அப்ளை பண்ணணும் என்னென்னு சொல்லிட்டு நமக்கு அட்மிஷன் இதில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்து டீட்டெயில் பார்த்துக்கலாம். இந்த அட்மிஷன் ரிலேட்டட் இந்த காலம்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆரம்பிச்சோன்னே அது ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? அட்ம நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து டுவெண்ட்டி நைன்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? Admission process and fee fees வந்து ஃப்ரீ தான். அட்மிஷன் ப்ராசஸ் வந்து நமக்கு பதின பத்து பத்தாவது முடிச்சிருக்கணும், பதினெட்டு வயசு இருக்கணும். இதுதான் முக்கியமானது. நமக்கு டென்த்தில் எடுத்த மார்க்கை வச்சு நமக்கு செலெக்ஷன், நம்ம கம்யூனிட்டிக்கு இவ்வளோ இத்தனை நம்ம கம்யூனிட்டியில் இவ்வளோ பேர்னா அத்தனை அத்தனை வேகன்சிக்கு நீங்கள் எடுத்துப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட்டில் இருக்க வேகன்சி எடுத்துப்பாங்க. ஓகே, இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகலை. அது ஓப்பன் ஆகணுன்னே நீங்கள் உள்ளே போய் நீங்கள் உள்ள உங்களோட டீட்டெயில்ஸ் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் நீங்கள் அதில் போய் உங்களோட பத்து டீட்டெயில்ஸ் பார்த்துலாம். இந்த நியூஸ் ஒரு முறை ஓவராலாக பார்த்துடலாம். ஓகேங்களா? போட்டித் தேர்வு மையங்களின் கட்டணமில்லா பயிற்சி வகுப்பு தேர்வர்கள் விண்ணப்பிக்க அழைப்பு. ஓகேங்களா? தமிழக அரசின் போட்டித் தேர்வு மையங்களின் பயிற்சி மையங்களின் கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகளில் சேர விரும்பும் தேர்வர்கள் விண்ணப்பிக்க தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இதனால கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. TNPSC, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி உள்ளிட்ட முகமைகள் நடத்தும் போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளும் தமிழகத்தை சேர்ந்த தேர்வர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் செயல்படும் போட்டித் தேர்வுகள் பயிற்சி மையங்களால் கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. அதாவது சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை தான் ஒரு ரெண்டு சென்டரில் நடக்குது. ஒன்று வந்து சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள சர் தியாகராய கல்லூரியில் ஐநூறு இடங்களிலும், சென்னை சேப்பாக்கம் மாநில கல்லூரி வளாகத்தில் முந்நூறு இடங்களுக்கும் பயிற்சி வழங்கப்படுகிறது. இப்போட்டி தேர்வர்களில் கலந்து கொள்ளும் தேர்வர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் இன இணைய வழியாக விண்ணப்பங்கள் பெற்று சேர்க்கை நடைபெற உள்ளது. ஓகேங்களா? ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் இப்போ பார்த்தோம்ல, அது எப்படி அப்ளை பண்ணுறது என்னன்னு சொல்லிட்டு அந்த அந்த தான் சொல்கிறாங்க. பயிற்சி வகுப்புகள் பிற்பகல் ரெண்டு டு அஞ்சு மணி வரை, உங்களுக்கு ரெண்டு மணி முதல் அஞ்சு மணி வரை மூணு த்ரீ ஹவர்ஸ் செஷன் இருக்கும். ஆறு மாத காலம் வாராந்திர வேலை நாட்களில் நடைபெற உள்ளது. பயிற்சி வகுப்புகளில் சேர வரும் தேர்வர்கள் குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருப்பதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி ஒன்று ஓகே சாரி ஜனவரி ஒன்றாம் தேதி பதினெட்டு வயசு. ஓகேங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்று படி உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். ஓகேங்களா? நம்ம ஜூனுன்னு சொல்லிட்டு முன்னாடி ஜனவரி தான். ஓகேங்களா? அது கொஞ்சம் சின்ன கரெக்ஷன். இல்லை மேற்படி போட்டித் தேர்வுகள் பயிற்சி மையங்களில் உணவும் தங்கும் வசதியும் இல்லை. ஓகேங்களா? இதில் வந்து நமக்கு ஃபுட்டும் வந்து தங்குறதுக்கான இதுவும் இல்லை. நமக்கு இன்னும் இன்னொரு இதில் இருக்குது. ஓகேங்களா? அந்த இதில் வந்து யூபிஎஸ்சி, TNPSC குரூப் ஒன் இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஒன் இயர் தங்கி படிச்சலாம். அங்கே சாப்பாட்டுக்கும் நம்ம கொடுப்பாங்க, சாப்பாடும் தங்கி படிக்கிறதுக்கான இதுவும் கொடுப்பாங்க, அந்த ஸ்டைஃபன் மாதிரியும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கும் கால் ஃபார் வரும். அது வரப்போ நான் உங்களுக்கு கண்டிப்பாக இன்டிமேட் பண்ணுறேன். ஓகேங்களா? அது வந்து பயிற்சியில் சேர விரும்பும் தேர்வர்கள் W W W dot C E C C dot in வாயிலாக ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரை, ஓகேங்களா, நாளைக்கு ஆரம்பிக்குது, அது வந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். கூடுதல் விவரங்கள் மேற்குறிப்பிட்ட இணையதள முகவரியில் நம்ம டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். அந்த அந்த வெப்சைட்ஸில் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. முகவரியில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த கான்டாக்ட் நம்பர் பார்த்தாங்க. ஆகிய தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளலாம். பத்தாம் வகுப்பில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் தமிழக அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள இனவாரியான இடங்களுக்கேற்ப தேர்வர்கள் தெரிவு செய்யப்படும். அந்த ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணுவோம். இந்த கம்யூனிட்டியில் இவ்வளோ பேருன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? தேர்வர்களின் விவரங்கள் மேற்குறிப்பிட்ட இணையதளத்தில் வெளியிடப்படும். அந்த அந்த கமிஷன் அந்த வெப்சைட்லேருந்து நமக்கு டீட்டெயில்ஸ் வந்து சொல்லிடுவாங்க, யாரும் செலக்ட் யாரும் செலக்ட் இல்லை. மார்ச் மாதம் முதல் வாரத்தில் பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்படும். இவ்வாறு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இதை பார்த்துக்கோங்க. இந்த கமிஷன் வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுங்க. நாளைக்கு நமக்கு ஓப்பன் ஆகுது. கண்டிப்பாக வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிக்ஸ் மந்த் ஓகேங்களா? நம்ம இப்போ ஃப்ரெஷராக வரீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து டைம் இருக்கும். ஓகேங்களா? ப்ராப்பராக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா மினிமம் வந்து ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ்க்கான எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் தான் உங்களுக்கு கிளாஸஸ்லாம் எடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நீட்டாக சொல்லிவிடுவாங்க எது எது படிக்கணும் என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு. நீங்கள் ப்ராப்பராக ஒரு நோட் போட்டு அவங்க சொல்கிறத கிளாஸஸை ஃபாலோ பண்ணி தான் டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே ஈஸியாக உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக இருக்கும். ஓகேங்களா? ஃப்ரீயாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இதை லெத்தாஜிக்காக விட்டுடாதீங்க. ஓகேங்களா? இதே நீங்கள் போயிட்டு ஒரு கோச்சிங் சென்டரில் போய் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து டென் தௌசண்ட் வச்சு கலெக்ட் பண்ணுவாங்க அதுக்கு ஃபீஸ். ஓகேங்களா? அதுவும் வந்து இவ்வளோ ஸ்டாண்டர்டாக கிளாஸஸ் இருக்காது. நீங்கள் ஃப்ரீயாக கிடைக்குதுன்றதுக்காக இதை கொஞ்சம் இதுவாக ஃப்ரீயாக விட்டுடாதீங்க. கண்டிப்பாக இதை அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கவங்க அட்டன் பண்ண முடியலனா கூட அந்த ஆன்லைன் கிளாஸஸ் தமிழ்நாட்டு கவர்மெண்ட் நடத்துகிற ஆன்லைன் கிளாஸஸ் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். பக்கத்தில் இருக்கவங்க, சென்னையில் இருக்கவங்க, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக வரலாம். கொஞ்சம் கொஞ்சம் long distance two hour three hours travel பண்ணுற டிஸ்டன்ஸில் இருக்கவங்களாம் கூட வந்து நீங்கள் அட்டன் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா கிளாஸஸ் வந்து நமக்கு ஆஃப்டர்நூனில் தான் இருக்குது. ஓகேங்களா? டூ டு ஃபைவ் பிஎம்ன்றதால நம்ம கண்டிப்பாக மினிமம் ஒரு டூ ஹவர்ஸ் கூட வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி கூட வந்து போய்க்கலாம். அது உங்களுக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கா பார்த்து நீங்கள் இது பண்ணுங்கள். ஆனால் வந்து இதை கொஞ்சம் ஃப்ரீ இதுவாக எடுத்துக்க ஈஸியாக எடுத்துக்காதீங்க, நல்லாயிருக்கும். ஓகேங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃப்ரீயாக கிடைக்குதுன்றதுக்காக நீங்கள் அதை இது இது பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? நீங்கள் ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன் போனால் கூட உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நடத்துவாங்களான்றது தெரியாது. ஓகேங்களா? சரி, பார்த்துக்கோங்க. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you. Keep preparing. All the best. Thank you.